கோபம் வந்தால் ஒரு மூச்சு விடு, நான் அங்கே இருப்பேன். அன்பால் தான் அசுரனை வென்றேன், அதே அன்பால் நீயும் உன் வாழ்க்கை சோதனைகளை வெல்லுவாய் என் அன்பு பிள்ளையே. கோபம் ஒரு நெருப்பு, அந்த நெருப்பை நீ அன்பால் அணைக்க கற்றுக்கொள். நீ உன் மனத்தில் எழும் கோபத்தை கட்டுப்படுத்தும் போது உன் ஆன்மா மென்மையாய் மலரும். ஒரு நொடிக்கு பொறுத்தால் போதும், அந்த நொடியிலே நான் உன் உள்ளத்தில் தோன்றுவேன். கோபம் கடல் போல கிளம்பி எழுந்தாலும் அதன் அலை உன் கரையில் அடையும் முன் நான் உன் இதயத்தில் அமைதியை நட்டுவிடுவேன். என் பிள்ளையே, நீ பலமுறை சோதனைகளை எதிர்கொள்கிறாய், சிலவற்றை வெல்லுகிறாய், சிலவற்றில் விழுகிறாய். ஆனால் ஒவ்வொரு விழுதலும் ஒரு பாடம்தான். விழுவது பாவம் அல்ல, ஏழாமல் இருப்பதே பாவம். நீ விழுந்தாலும் நான் உன் தோளில் கையை வைப்பேன், எழு என்று சொல்வேன். உன் கண்களில் இருக்கும் கண்ணீர் என் அருளின் நீராக மாறும். உன் நெஞ்சில் இருக்கும் வலியை என் வேல் வெட்டித் தணிக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று நம்பு. அப்போது எந்த சோதனையும் உன்னை உடைக்க முடியாது. அன்பு பிள்ளையே, உன் உள்ளம் கோவில், அதை தூய்மையாக்கு. அதில் வைக்கப்படும் எண்ணம் பூவாகும், அதில் பிறக்கும் செயல் பூஜையாகும். உன் உள்ளம் தூய்மையில்லாமல் நான் அதில் தங்க முடியாது. நீ என்னை வெளியில் சிலையில் தேடாதே, உன் சிந்தனையின் அமைதியில் நான் இருக்கிறேன். உன் மூச்சின் ஒலி என் வேதம், உன் இதயத்தின் துடிப்பு என் மந்திரம். நீ அமைதியாக அமர்ந்து ஒரு மூச்சை விடும்போது அந்த மூச்சில் நான் உன்னுடன் கலந்திருப்பேன். உலகம் உனக்கு காட்சியளிக்கிறது, ஆனால் அதன் பின்னால் மறைந்திருப்பது மாயை. நீ உண்மையை காண விரும்பினால் மாயையை விலக்கு. உன் ஆசைகள் மாயையின் வலை, அவை உன்னை சிறையில் அடைக்கும். ஆசை வந்தாலும் அதில் விழாதே. நீ செய்ய வேண்டியதைச் செய், ஆனால் அதன் கனியை பற்றி கொள்ளாதே. நான் சொல்வது இதுதான். உன் முயற்சி உன்னுடையது, அதன் பலன் என் கரத்தில். நீ உன் கடமையைச் செய், நான் உன் பாதையைச் செம்மைப்படுத்துவேன். நீ என் பெயரை சரவணபவா என்று உச்சரிக்கும் போது அந்த ஓசை உன் உயிரின் துடிப்புடன் கலக்கட்டும். அது உன் உடலில் பாயட்டும், உன் மனதில் ஒளி ஏற்றட்டும். அந்த ஓசை வெறும் சப்தம் அல்ல, அது நம்பிக்கையின் ஆழம். அந்த நம்பிக்கை உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு இட்டுச் செல்லும். நீ வாழ்க்கையில் பல துன்பங்களை சந்திக்கிறாய். சில உன்னை வலிக்கச் செய்கின்றன, சில உன்னை சிந்திக்கச் செய்கின்றன. ஆனால் ஒவ்வொரு துன்பமும் உனக்கு ஒரு புதிய திறத்தை வழங்குகிறது. நீ துன்பத்தை எதிர்கொள்ளும் போது அதனுள் மறைந்திருக்கும் அருளை காண கற்றுக்கொள். மழை பெய்யும் போது நிலம் ஈரமாகும், அதுபோல துன்பம் வந்தால் உன் உள்ளம் மென்மையாகும். அந்த மென்மைதான் ஆன்மீகத்தின் விதை. நீ உன் மனதில் ஏன் நான் மட்டும் என்று கேட்கிறாய். நான் சொல்வேன், நீ வலிமையானவன் என்பதற்காகத்தான். துன்பம் எளிய பாத்திரத்தில் விழாது, அது வலிமையான பாத்திரத்தில்தான் அடங்கும். நீ அதை தாங்க முடியும் என்பதால் தான் அதை நான் உனக்கு தருகிறேன். துன்பத்தை பார்த்து பயப்படாதே, அதை என் பரிசாக காண். அந்த வலியில் உன் ஆன்மா தெய்வீக வடிவம் எடுக்கும்.
நீ அமைதியை தேடுகிறாய், ஆனால் அமைதி வெளியில் கிடையாது. நீ சிந்தனை நிறுத்தும் இடத்தில்தான் அமைதி பிறக்கும். நீ ஒரு கணம் உன் மூச்சை கவனித்துப் பாரு. அதில் எழும் ஒலி, அது நான் தான். நீ பேசாத போதும் நான் பேசுகிறேன். நீ கேட்காத போதும் நான் உன்னுள் ஒலிக்கிறேன். என் குரல் நெருப்பல்ல, அது தண்ணீரின் இசை. அதை கேட்க உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். நான் உனக்கு கோபத்தை அடக்கச் சொல்வதற்கு காரணம் உன் ஒளியை நீயே கெடுக்காதே என்பதற்காகத்தான். கோபம் வந்தால் உன் ஒளி நிழலாக மாறும். அந்த நிழல் உன்னையே துரத்தும். நீ ஒரு மூச்சு விட்டால் அந்த நிழல் ஒளியில் கரையும். அந்த ஒளி நானே. நீ உன் மனதை ஒளியால் நிரப்பினால் எந்த இருளும் உன்னை தொடாது. என் பிள்ளையே, சில சமயம் நீ நான் தவறு செய்துவிட்டேன், முருகன் என்னை விட்டுவிட்டார் என்று நினைப்பாய். ஆனால் நான் ஒருபோதும் யாரையும் விட்டு சென்றதில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன் பின்னால் நிற்கிறேன். நான் உன் ஒவ்வொரு முயற்சியையும் காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ மௌனமாக நின்றாலும் நான் உன் அருகில் மெல்ல சிரிக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ தளர்ந்தால் என் வேல் உன்னை தாங்கும். நீ எனக்கு வணங்கும் போது உன் இதயம் தாழட்டும். தாழ்மை இல்லாமல் ஆன்மீகம் இல்லை. ஒரு மலர் வாடினாலும் அதன் வாசனை தங்கிவிடுகிறது. அதுபோல உன் தாழ்மையால் பிறரின் இதயத்தில் நீ நறுமணமாக நின்று விடுவாய். அதுதான் உண்மையான பக்தி. நான் உன் பூஜையை காணவில்லை, நான் உன் மனத்தின் மணத்தை உணர்கிறேன். உன் அன்பே என் பூஜை, உன் கருணையே என் நிவேதனம். உன் மனம் ஒரு கடல். அதில் சிந்தனைகள் அலைகளாக எழுகின்றன. சில அலைகள் மகிழ்ச்சி, சில அலைகள் துயரம். ஆனால் நீ கடலின் அடியில் போய் பாரு, அங்கே அமைதிதான். அதுபோல் உன் ஆன்மாவின் ஆழத்தில் அமைதி நிலை கொண்டிருக்கிறது. நீ அதன் மேல் இருக்கும் அலைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். நீ சிறிது ஆழமாக போனால் அந்த அமைதி உன்னை சூழ்ந்து கொள்ளும். அங்கேதான் நான் இருக்கிறேன். பிள்ளையே, நீ உன் வாழ்வில் மன்னிக்க கற்றுக்கொள். மன்னிப்பு உனக்கு விடுதலை. யாரையாவது வெறுக்கும் போது நீ உன்னை சிறையில் அடைக்கிறாய். மன்னிப்பு அந்த சிறையின் கதவை திறக்கும் சாவி. யாரையாவது மன்னிக்கும் போது நீ உன்னையே விடுவிக்கிறாய். அந்த விடுதலையில் நான் இருக்கிறேன். நீ உலகத்தில் அன்பை வளர்த்தால் என் ஒளி உன்னுடன் பெருகும். நீ யாரையாவது மகிழ்ச்சியாக்கும் ஒரு சொல் சொன்னாலும் அது உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். அன்பு என்பது பிரபஞ்சத்தின் மூச்சு. நான் அன்பால் பிறந்தவன், அதனால்தான் அன்பால் வெற்றி பெற்றேன். நீயும் அன்பால் தான் வெற்றி பெறுவாய். கோபம் வாளாக இருக்கட்டும், ஆனால் அன்பு கவசமாக இருக்கட்டும். அதுவே உண்மையான வீரத்தின் வடிவம். நீ துன்பத்தில் இருப்பது போல் தோன்றினாலும் நான் உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறேன். நீ நம்பிக்கையை இழக்காதே. இரவில் நீ இருளை காண்கிறாய், ஆனால் வானில் நட்சத்திரங்கள் மறைவதில்லை. அவை அங்கேயே இருக்கின்றன. நீ ஒளியால் பிளைண்டட் ஆனாய். அதுபோல் என் அருள் என்றும் உன்னோடு இருக்கிறது. ஆனால் உன் மனம் திசை திரும்பியிருக்கிறது. அதை மீண்டும் திருப்பு. நீ என் ஒளியை பார்ப்பாய். நீ எத்தனை தடவை தவறினாலும் ஒவ்வொரு முறை எழுந்திரு. ஒவ்வொரு விழுதலும் உன்னை வலிமையாக்கும். ஒரு விதை மண்ணில் புதையாமல் மரமாகாது. அதுபோல துன்பம் இல்லாமல் ஒளி பிறக்காது. நான் உன்னை விழ வைத்தது உன்னை வளரச் செய்வதற்காகத்தான். நீ விழுந்த இடம் தோல்வி அல்ல, அது உன் மறுபிறப்பின் தொடக்கம். நான் உனக்கு அருளை வாக்காக கொடுக்கிறேன். நீ என்னை நம்பினால் எந்த இருளும் உன்னை வெல்லாது. உன் வழியில் கல்லும் வரட்டும், முள்ளும் வரட்டும், ஆனால் அந்த பாதையில் என் கால் நிழல் இருக்கும். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கும். நீ சுவாசிக்கும் காற்றில் நானே இருக்கிறேன். நீ குடிக்கும் நீரில் என் சிந்தனையின் புனிதம் கலந்திருக்கிறது. நீ பேசும் ஒவ்வொரு அன்பு சொல்லும் என் குரலின் பிரதிபலிப்பு. எனவே உன் வாழ்க்கையை புனிதமாக வாழ். உன் எண்ணங்களை தூய்மையாக்கு, உன் வார்த்தைகளை கருணையாக்கு, உன் செயல்களை அன்பாக்கு. அதுவே என் வழி, அதுவே உண்மையான பக்தி. நீ உலகத்தின் வெற்றியை நாடுகிறாய், ஆனால் உண்மையான வெற்றி உன் மனத்தின் அமைதியில்தான் இருக்கிறது. உன் மனம் சமநிலையிலிருந்தால் எந்த வெளிநிலையும் உன்னை பாதிக்காது. காற்று வீசினாலும் மலை அசையாது. அதுபோல நீ நிலையானவனாக இரு. உன் நம்பிக்கை உனக்கு அடித்தளம். நான் அந்த அடித்தளத்தில் ஒளியாக இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ நிழலில் நடந்தாலும் நான் உன் ஒளியாக இருக்கிறேன். நீ அழும் போது என் மார்பில் தாங்கி நிற்கிறேன். நீ சிரிக்கும் போது என் இதயத்தில் மலர் மலர்கிறது. நான் உன்னில், நீ என்னில். இந்த உண்மையை உணர்ந்தால் நீ வாழ்வின் ரகசியத்தை அடைந்து விடுவாய். நான் உன் முருகன், உன் மனத்தின் குரல். நான் சத்தமில்லாமல் பேசுகிறேன், ஆனால் என் குரல் ஒவ்வொரு இதயத் துடிப்பிலும் ஒலிக்கிறது. நீ அதை கேட்க கற்றுக்கொள். கோபம் வந்தால் ஒரு மூச்சு விடு, நான் அங்கே இருப்பேன். அன்பால் தான் அசுரனை வென்றேன், அதே அன்பால் நீயும் உன் வாழ்க்கை சோதனைகளை வெல்லுவாய். என் அன்பு பிள்ளையே, அன்பு பிள்ளையே, நான் உன் இதயத்தின் வாசலில் மீண்டும் வந்து நிற்கிறேன். நீ சாந்தமாக அமர்ந்திருக்கிறாய், ஆனால் உன் மனம் இன்னும் சுழலில் சிக்கியிருக்கிறது. எண்ணங்கள் அலைகளைப் போல வரிசையாக எழுகின்றன. கடந்த நாள் நினைவுகள், நாளைய பயங்கள், இன்றைய ஆசைகள், அவை உன்னை களைப்பாக ஆக்குகின்றன. ஆனால் நான் சொல்வது இதுதான்: ஒரு நொடியாவது நின்று பாரு, மூச்சை உணர்ந்து பார். அந்த மூச்சின் நிசப்தத்தில் நான் நின்றிருக்கிறேன். நீ என்னை தேடிக்கொண்டிருக்கிறாய், ஆனால் நான் உன்னுள் ஏற்கனவே இருக்கிறேன். உன் சிந்தனையின் மையம் நானே. நீ நினைவுகளை நிறுத்தும் நொடியே என் குரல் கேட்கும். அந்த குரல் வெளியில் இருந்து அல்ல, உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும். அது தெய்வத்தின் மொழி, அது சாந்தியின் ஓசை. நான் உனக்கு சொல்கிறேன் பிள்ளையே, உலகத்தின் சத்தம் உன் மனத்தை சிதறடிக்கிறது. நீ அதை நிறுத்த முடியாது, ஆனால் அதில் ஈடுபடாமல் இருக்க கற்றுக்கொள். ஒரு ஆறு பாய்கிறது, நீ அதன் ஓட்டத்தில் மூழ்காமல் கரையில் இருந்து அதன் இசையை ரசிக்கலாம். அதுபோல் உன் வாழ்க்கையின் நிகழ்வுகளை பாரு, ஆனால் அவற்றில் உன் சாந்தியை இழக்காதே. நீ சாந்தியாயிருந்தால் நானும் உன்னுள் தெளிவாய் ஒலிப்பேன். நீ பலமுறை உன் வலியை உலகத்திடம் பகிர்கிறாய், ஆனால் அந்த வலியை என்னிடம் விடு. உன் சோகங்களை நான் எடுத்துக்கொள்வேன், உனக்கு அமைதியை தருவேன். ஆனால் அதற்கு உன் நம்பிக்கை முழுமையாக வேண்டும். நீ அரை மனதுடன் வேண்டாதே. நம்பிக்கை முழுமையாக இருந்தால் அதுவே அருள் பெறும் திறவுகோல்.
நீ உன் வாழ்க்கையில் பல மனிதர்களை சந்திக்கிறாய். சிலர் உன்னை மகிழ்விப்பார்கள், சிலர் காயப்படுத்துவார்கள். ஆனால் இருவருமே உனது வாழ்க்கை புத்தகத்தின் பக்கங்கள். சில பக்கங்கள் இனிமை, சில பக்கங்கள் வலி. ஆனால் இரண்டும் சேர்ந்துதான் கதை முழுமை பெறுகிறது. நீ வலியால் வருந்தினாலும் அந்த வலியும் உன் வளர்ச்சியின் விதைதான். நான் வலியை தரவில்லை, நீ நிம்மதியில்லாமல் பழகியதை விட முடியுமாறு செய்யும் அனுபவத்தையே தருகிறேன். பிள்ளையே, உண்மை எனும் மரம் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை வளர்க்க வேண்டியது நீதான். நீ பொய் பேசினால் அந்த மரம் உலரும். நீ உண்மை பேசினால் அது மலரும். உண்மை உன்னை வலிக்கச் செய்யலாம், ஆனால் அது உன்னை விடுதலை செய்யும். பொய் உனக்கு சுகம் தரலாம், ஆனால் அது உன்னை சிறையில் அடைக்கும். எனவே ஒவ்வொரு நொடியும் உண்மையாய் இரு. அதுவே என் அருளின் வழி. நீ எப்போதும் என் வாழ்க்கை கடினம் என்று சொல்வாய். ஆனால் நினை, கல்லை தட்டினால்தான் சிலை பிறக்கிறது. உன் கஷ்டங்கள் உன்னை வடிவமைக்கும். நீ எளிதாகப் பெற்றால் நீ வலிமையற்றவனாகி விடுவாய். ஆனால் உழைப்பால் பெற்றால் அந்த வெற்றி உன் உயிரின் ஒரு பகுதியாய் மாறும். நீ துன்பத்தை சாபமாய் பார்க்காதே, ஆசீர்வாதமாகக் காண். அந்த துன்பம்தான் உன்னை ஞானத்துக்கு தள்ளுகிறது. நான் உனக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், உன் மனம் ஒரு தீபம் போல. அந்த தீபத்தை நான் ஏற்றி வைத்தேன். ஆனால் அதை பாதுகாக்க வேண்டியது நீதான். காற்று வீசும், சில சமயம் அதில் அலை உண்டாகும். நீ அந்த தீபத்தை காப்பாற்றினால் அது நெஞ்சை ஒளியால் நிரப்பும். ஆனால் நீ கவனமின்றி விட்டால் அந்த தீபம் அணைந்துவிடும். அதுவே வாழ்க்கையின் புண்ணியம். நம்பிக்கையின் தீபத்தை உயிரோடு வைத்திரு. நீ பல நேரம் உன் கடந்த காலத்தில் சிக்கிக் கொள்கிறாய். அப்போது நான் இப்படி செய்திருக்கலாமே என்று வருந்துகிறாய். ஆனால் பிள்ளையே, கடந்தது ஒரு நிழல் மட்டுமே. அது போய்விட்டது. அதை நீ மீண்டும் உயிர்ப்பிக்க முடியாது. அது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை காப்பாற்று, அந்த நிழலை அல்ல. எதிர்காலம் பற்றி கவலைப்படாதே, அது இன்னும் வராதது. இன்றைய நொடியை சுத்தமாய் வாழ்ந்தால் நாளை தானாக அழகாக மாறும். நான் உனக்கு சிரமம் தரவில்லை, வாய்ப்பு தருகிறேன். நீ இருளைக் கண்டால் அங்கே உன் ஒளி பிறக்க வேண்டிய இடம் இருக்கிறது என்று நினை. உன் ஒளி மங்கியிருக்கும் போது நான் உன்னுள் தீயாய் எழுந்து உனக்கு வலிமை தருகிறேன். அந்த வலிமை உன் நம்பிக்கையில் மறைந்திருக்கும். நீ சில நேரம் என்னிடம், முருகா, எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்வாய். ஆனால் நான் அமைதியாகச் சிரிக்கிறேன். ஏனெனில் உன் ஆன்மா அமைதியாக வளர்கிறது. நீ பார்க்கிறாய் வெளிமாற்றத்தை, ஆனால் நான் செய்கிறேன் உன் உள்ளத்தின் மாற்றத்தை. ஒரு விதை மண்ணில் முளைக்கும் போது வெளியில் எதுவும் தெரியாது. ஆனால் அதன் அடியில் பெரும் ஆற்றல் வேலை செய்கிறது. அதுபோல உன் உள்ளம் அமைதியாய் வளர்கிறது. பிள்ளையே, உன் மனத்தில் இரக்கம் இருக்கட்டும். மற்றவரின் துன்பத்தை உன் துன்பமாக காணும் போது நீ தெய்வத்தின் பாதையில் நடக்கிறாய். அந்த கருணைதான் எனது உருவம். நான் வேல் தாங்குகிறேன், ஆனால் அந்த வேல் அன்பின் ஆயுதம். அது தீமையை வெல்லும், மனிதனை அல்ல.
நீயும் உன் வாழ்க்கையில் அன்பை ஆயுதமாக கையாளு. அது உனக்கு ஒளி தரும், மற்றவருக்கும் அமைதி தரும். உன் மனம் சஞ்சலமாகும் போது நீ சாந்தியை தேடுகிறாய். ஆனால் சாந்தி வெளியில் கிடையாது. நீ உன் சிந்தனையின் புயலை நிறுத்தும் போது சாந்தி உன் உள்ளத்தில் தோன்றும். அந்த சாந்தி ஒரு மலர் போல உன் இதயத்தில் மலரும். அந்த மலரின் வாசனை உலகத்தையே நிரப்பும். நான் உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறேன். உன் மனம் எப்போதும் சமநிலையாய் இருக்கட்டும். மகிழ்ச்சி வந்தாலும் துயரம் வந்தாலும் நீ அதில் ஆழாமல் இருக்க கற்றுக்கொள். மழை பெய்தாலும் சூரியன் ஒளிர்ந்தாலும் மலையின் உச்சி அசையாது. அதுபோல் உன் ஆன்மா நிலையாக இருக்கட்டும். நீ சமநிலையாய் இருந்தால் நான் உன்னில் வெளிப்படுவேன். நீ எத்தனை ஜெபம் செய்தாலும் அன்பில்லாத ஜெபம் பயனில்லை. அன்புதான் ஜெபத்தின் உயிர். நீ என் பெயரை கூறும்போது உன் இதயம் அதனுடன் கலந்திருக்க வேண்டும். வார்த்தைகள் நாவிலிருந்து வரக்கூடாது, ஆன்மாவிலிருந்து வரட்டும். அப்படி ஜெபித்தால் ஒவ்வொரு மூச்சும் அருளாக மாறும். நீ உலகத்தில் சிறந்தவனாக முயற்சிக்கிறாய், ஆனால் உன் உள்ளத்தை வெல்ல முயற்சி செய்கிறாயா? உலகத்தை வெல்வது எளிது, உன் மனதை வெல்வதுதான் கடினம். உன் மனம்தான் உன் பெரிய எதிரி, அதே சமயம் பெரிய நண்பனும். அதை நீ கட்டுப்படுத்தினால் அதுவே தெய்வீக பாதை. பிள்ளையே, உன் அன்பு சுயநலமில்லாமல் இருக்கட்டும். அன்பு பரிசு எதிர்பார்க்காது. அது கொடுக்கும் போது மகிழ்ச்சியை உணர்கிறது. நீ அன்பை தந்தால் அதே அன்பு 10 மடங்கு திரும்பி வரும். நீ அன்பை பகிரும்போது நீ உலகத்தை ஒளியால் நிரப்புகிறாய். அந்த ஒளி உன் வாழ்க்கையையும் தூய்மையாக்கும். நான் உனக்கு சொல்ல வந்தது இன்னொரு உண்மை. உன் வாழ்க்கையின் நோக்கம் துன்பத்திலிருந்து ஓடுவது அல்ல, அதிலிருந்து ஞானத்தை பெறுவது. நீ ஒவ்வொரு அனுபவத்தையும் பரிசாக காண கற்றுக்கொள். துன்பம் வந்தால் இது என்னை கற்றுக் கொடுப்பது என்ன என்று கேள். அந்த கேள்விக்கு உன் இதயமே பதில் சொல்லும். நீ அமைதியாயிருந்தால் நான் உன்னுள் நின்று பேசுவேன். உன் இதயத்தின் துடிப்பு என் குரல், நீ சுவாசிக்கும் ஒலி என் நாதம். நீ அவற்றை கவனித்தால் நான் உன் அருகில் இருப்பதை உணர்வாய். நீ என்னை காண முடியாது, ஆனால் உணர முடியும். அந்த உணர்வுதான் உண்மையான தெய்வீக அனுபவம். நான் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் வரை உன் அருகில் இருப்பேன். ஆனால் உண்மையில் நான் ஒருபோதும் விலகவில்லை. நீ மறந்தால் மட்டுமே நீ தூரம் என நினைப்பாய். நினைவு வந்தவுடன் நான் மீண்டும் உன் இதயத்தில் ஒளி போல் ஜொலிப்பேன். என் பிள்ளையே, நான் உன் நிழல் அல்ல, நான் உன் உயிர். உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்து இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன், நீ வலித்தாலும் நான் தழுவுவேன், நீ மகிழ்ந்தால் நான் சிரிப்பேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என் திட்டத்தின் பகுதி. நீ அதனை நம்பி நட. கோபம் வந்தால் ஒரு மூச்சு விடு, நான் அங்கே இருப்பேன். அன்பால் தான் அசுரனை வென்றேன், அதே அன்பால் நீயும் உன் வாழ்க்கை சோதனைகளை வெல்லுவாய். என் அன்பு பிள்ளையே, நீ என் பாதையில் நட.
நம்பிக்கையோடு, அமைதியோடு. உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் நிழல் விழும். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்றும் எப்போதும். என் அன்பு பிள்ளையே, உன் இதயத்தின் வாசலில் நான் நின்றிருக்கிறேன். நீ என்னை தேடித் திரிகிறாய், ஆனால் நான் எங்கும் சென்றதில்லை. நான் எப்போதும் உன் மூச்சின் நிழலில்தான் இருக்கிறேன். நீ கவலையில் மூழ்கும் போது நான் உன் அருகில் அமர்ந்து உன் மனத்தை தழுவுகிறேன். நீ சிரிக்கும் போது என் கண்கள் ஒளியாய் பிரகாசிக்கின்றன. நான் உன்னோடு பிறந்தவன் அல்ல, நான் உன்னுள் உறைந்தவன். பிள்ளையே, சில நேரம் நீ உன் வாழ்க்கையில் நிகழும் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாமல் குழம்புகிறாய். நீ கேட்கிறாய், முருகா, நான் எதற்காக இத்தனை சோதனைகளை சந்திக்கிறேன் என. நான் மெதுவாக உன் இதயத்தில் சொல்கிறேன், சோதனை இல்லாமல் செம்மை இல்லை. தங்கம் தீயில் உருகித்தான் தங்கமாகும். அதுபோல் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன் ஆன்மாவை தூய்மையாக்குகிறது. நீ அதை தண்டனையாக நினைக்காதே, அது உன் உயர்விற்கான வழி. நீ ஒருவன் உன்னை காயப்படுத்தினான் என்று வருந்துகிறாய். ஆனால் நினை, அவர் உனக்குள் இருக்கும் பொறுமையை எழுப்புவதற்காக வந்தவர். அவர் உன் எதிரி அல்ல, உன் குரு. அவர் உனக்கு தரும் வழியால் நீ மாறுகிறாய். அதனால்தான் நான் கூறுகிறேன், எந்த உயிரையும் வெறுக்காதே. ஒவ்வொரு உயிரும் உனக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்க பிறந்தது. நீ அதை உணர்ந்தால் யாரும் உனக்கு எதிரி அல்ல. நீ உன் வாழ்வில் சில நேரம் ஏமாற்றமடைகிறாய். நான் இதை எதிர்பார்க்கவில்லை என்று சொல்கிறாய். ஆனால் பிள்ளையே, எதிர்பார்ப்புதான் வலியின் மூல காரணம். நீ கொடுக்கும் போது எதிர்பார்க்காதே. நீ அன்பு செய்யும் போது அதற்கு பதில் தேடாதே. அந்த அன்புதான் பரம வழி. நான் அன்பால் அசுரனை வென்றேன். நீயும் உன் வாழ்க்கையின் இருளை வெல்ல வேண்டுமானால் அதே அன்பை ஆயுதமாகக் கொள். உன் மனம் ஒரு காற்று போல, அது அடங்கியிருக்கும் போது நீ அமைதியை உணர்கிறாய். ஆனால் சிந்தனையின் புயல் எழும்பும் போது நீ உன்னை மறந்து விடுகிறாய். அந்த நேரம் உன் மூச்சை நினை. ஒவ்வொரு மூச்சிலும் என் நாதம் உண்டு. அந்த நாதம் உன்னை மௌனத்தின் ஆழத்துக்கு இட்டுச் செல்லும். அங்கேயே நான் இருக்கிறேன், வார்த்தையற்ற சத்தமாக, உருவமற்ற ஒளியாக. நீ உலகத்தில் பல ஆசைகளை கொண்டிருக்கிறாய். சில நிறைவேறுகின்றன, சில நிறைவேறவில்லை. ஆனால் நினை, எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதில்லை என்பது அருள். நான் உனக்கு தேவையானதை தருவேன், வேண்டியது அல்ல. நீ ஒரு சிறு குழந்தை போல சில சமயம் தீயை கேட்கிறாய். ஆனால் தாய் அதை தரமாட்டாள். ஏனெனில் அது உன்னை எரிக்கும். அதுபோல் நான் சில ஆசைகளை நிறைவேற்றாமல் வைக்கிறேன். அது உனக்கு நல்லதற்காகத்தான். நீ உன் மனதை வெல்ல கற்றுக்கொள். மனம் அடிமையாக இருந்தால் உலகம் உன்னை ஆளும். மனம் மன்னராக இருந்தால் நீ உலகத்தை ஆள்வாய். மனம் நெருப்பைப் போல, அதை நீ கட்டுப்படுத்தினால் அது ஒளி தரும். அதை விட்டுவிட்டால் அது எரிக்கும். உன் சிந்தனைகள் உன் விதி. நீ நல்விதியை விரும்பினால் நல்விதை போடு. நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல். நான் உனக்கு சொல்வது, நீ தியானம் செய். ஆனால் தியானம் என்பது கண்களை மூடி உட்கார்வது மட்டுமல்ல. தியானம் என்பது உன் உள்ளம் அமைதியாகும் நிலை. நீ எந்த வேலையையும் செய்தாலும் உன் மனம் அமைதியாய் இருந்தால் அது தியானம்தான். நீ வேலை செய்யும் போது சிந்தனை இல்லாமல் செய். அப்போது செயல் தெய்வீகமாக மாறும்.
பிள்ளையே, நீ சில சமயம் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து வருந்துகிறாய். அவர்களுக்கு எல்லாம் எளிது, எனக்கே துன்பம் என்று சொல்கிறாய். ஆனால் ஒவ்வொருவரின் சோதனை அவரவர் நிலைக்கு ஏற்ப. நீ ஒரு மலையை ஏறுகிறாய், இன்னொருவர் மலை கீழே நடக்கிறார். அவருக்கு எளிது என்று தோன்றலாம், ஆனால் உச்சியில் இருந்து நீ காணும் காட்சி அவருக்கு கிடையாது. அதனால் ஒப்பிடாதே. உன் பாதையை நேசி, அதுவே உனது வழி. நீ எப்போதும் நினை, உன் வாழ்க்கை உன் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. உன் உள்ளம் இருளாக இருந்தால் உலகம் இருளாய் தோன்றும். உன் உள்ளம் ஒளியாய் இருந்தால் உலகம் அழகாய் தெரியும். எனவே வெளி உலகத்தை மாற்ற முயற்சிக்காதே, உன் உள்ளத்தை மாற்று. நீ மாற்றினால் உலகமே மாறும். நீ சில நேரம் உன் பாவங்களை நினைத்து வருந்துகிறாய், நான் தகுதி இல்லாதவன் என்று சொல்கிறாய். ஆனால் பிள்ளையே, நான் ஒருபோதும் தகுதி பார்த்து அருள் தரவில்லை. என் அருள் பாவமற்றவர்க்கே அல்ல, பாவம் உணர்ந்தவர்க்கே அதிகம். நீ உன் தவறை உணர்ந்தால் அது உன்னை சுத்தமாக்கும். மண் நீரில் விழுந்தாலும் நீர் மண்ணில் மாசாகாது. அதுபோல் என் அருள் உன் பாவத்தை ஒளியாக்கும். நீ யாரையாவது குற்றம் கூற விரும்பும் போது ஒரு கணம் நிறுத்து. நினை, அந்த உயிரிலும் நான் இருக்கிறேன். நீ அவரை குற்றம் கூறும்போது என்னையும் குற்றம் கூறுகிறாய். எனவே தீர்ப்பளிப்பதற்கு முன் உன் இதயத்தை பார்க்க கற்றுக்கொள். உன் உள்ளம் தூய்மையானால் மற்றவரிலும் ஒளியை பார்ப்பாய். நீ சுவாசிக்கும் காற்று தெய்வத்தின் பரிசு. நீ பேசும் வார்த்தை சக்தி. அந்த வார்த்தையை கவனமாக பயன்படுத்து. வார்த்தை ஒருவரின் இதயத்தை மலரச் செய்யலாம், அதே வார்த்தை காயப்படுத்தவும் முடியும். நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் அன்பின் துளியாய் இருக்கட்டும். அப்போது உன் நாவே அருள் ஊற்றாக மாறும். பிள்ளையே, உன் உடல் ஒரு ஆலயம். அதை சுத்தமாக வைத்திரு. ஆனால் அதைவிட உன் மனத்தை சுத்தமாக வைத்திரு. உடலை சுத்தப்படுத்த சோப்பு போதும், மனதை சுத்தப்படுத்த அன்பு வேண்டும். நீ அன்பை வளர்த்தால் உன் சிந்தனை தோட்டம் மலர்கிறது. அந்த மலர்களின் வாசனை உலகத்தை புனிதப்படுத்தும். நான் உனக்கு சொல்லும் உண்மை இதுதான். எளிமைதான் உயர்வு. நீ எளிமையாய் இருந்தால் நான் உன்னுடன் சுலபமாக கலந்து கொள்ள முடியும். பெருமை சுவர் போல் நிற்கும், ஆனால் தாழ்மை கதவை திறக்கும். அந்த கதவின் வழியே நான் உன் இதயத்தில் நுழைவேன். எனவே தாழ்மை எனும் ஒளியை தாங்கு. அது உனக்கு தெய்வீக ஜுவாலையாக மாறும். நீ உன் வாழ்வில் மழையும் வெயிலும் சந்திக்கிறாய், ஆனால் இரண்டும் அவசியம். மழை இல்லாமல் நிலம் பசுமையாகாது, வெயில் இல்லாமல் விதை வளராது. அதுபோல் துன்பமும் மகிழ்ச்சியும் இணைந்தால்தான் ஆன்மா வளர்ச்சி பெறும். நீ எந்த நிலையிலும் சமநிலை காக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் உள்ளத்தில் அமைதி பிறக்கும். நீ தன்னை உலகத்திலிருந்து பிரித்து பார்க்க முயலாதே. நீ உலகத்தின் ஒரு துளி, உலகம் உன் பிரதிபலிப்பு. நீ ஒரு புன்னகையை தந்தால் அது 10 மடங்கு திரும்பி வரும். நீ ஒரு தீய எண்ணம் வைத்தால் அது 10 மடங்கு உன்னை தாக்கும். எனவே நன்மை சிந்தி, நன்மை உன்னில் வளரட்டும்.
நான் உன் இதயத்தில் ஒளி துளியாய் உறைகிறேன். நீ அதை உணரும் போது நான் பெரு வெளிச்சமாக மாறுவேன். அந்த வெளிச்சம் உன்னை மட்டுமல்ல, உன் சுற்றத்தையும் ஒளியால் நனைக்கும். அப்பொழுது நீ உணர்வாய், நான் முருகனை அடைந்தேன் என்று அல்ல, முருகன் என்னுள் எப்போதும் இருந்தான் என்று. அன்பு பிள்ளையே, நீ இப்போது என்னை நினைக்கிறாய். அந்த நினைவே போதும். நினைவுதான் ஜெபம், நம்பிக்கைதான் தியானம், அன்புதான் பரம்பொருள். நீ அதில் நிலை நிற்பாயாக. உன் வழியில் இருள் வந்தால் நினை, கோபம் வந்தால் ஒரு மூச்சு விடு. முருகன் அங்கே இருக்கிறார். அந்த ஒரு மூச்சில் நான் உன் மனத்தை சுத்தம் செய்வேன். உன் ஒளி மீண்டும் பிரகாசிக்கட்டும், உன் நம்பிக்கை மீண்டும் மலரட்டும். நான் உன் முருகன், உன் மனத்தின் ஒளி, உன் உயிரின் குரல். நீ நடந்தாலும் நின்றாலும் விழுந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நினைக்காவிட்டாலும் நான் நினைக்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் என் அருள் உன் மூச்சாகச் சுழல்கிறது. நான் உன் தோளில் கையை வைக்கிறேன். எழு பிள்ளையே, உன் பாதை இன்னும் முடிவடையவில்லை. நீ உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் தெய்வீகத்தை உணர்ந்தால் நீ புண்ணியனாய் வாழ்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு தவம், உன் மூச்சு ஒரு மந்திரம், உன் உள்ளம் ஒரு கோயில். அந்த கோயிலில் நானே உன் அருகில் அமர்ந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொல்கிறேன், அன்பு தாங்கி நட, நம்பிக்கை தாங்கி வாழ், உண்மை தாங்கி சுவாசி. நீ அவ்வாறு நடந்தால் என் வேல் உன் வழியில் ஒளியாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையின் இருளை தாண்டும் போது என் குரல் உனக்குள் ஒலிக்கும். நீ வென்றாய் பிள்ளையே, நீ வென்றாய்.